நெல்லை டவுனில் மகாதேவ ashtami பூஜை நடைபெற்றது. நெல்லை டவுன் பெருமாள் தெற்கு ரத வீதி அடைக்கல விநாயகர் கோவில் மகாதேவ ashtami வைபவம் நடைபெற்றது. அடைச்சாணி சீனிவாச வாத்தியார் தலைமையில் பதினோரு வேத விற்பனர்கள் கணபதி ஹோமம், ருத்ரஜபம், ஹோமம் நடத்தினார்கள். நெல்லையப்பர் கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் சோனா வெங்கடாச்சலம், மாநகர திமுக செயலாளர் சுப்பிரமணியன், முன்னாள் கவுன்சிலர் கோபி குமரேசன், முன்னாள் மண்டல சேர்மன் வெங்கட சுப்பிரமணியன், நுகர்வோர் கணேசன் உள்ளிட்டோர் பங்கேற்றார்கள். சொக்கலிங்கம் பிள்ளை திருமண மண்டபத்தில் அன்னதானம் நடைபெற்றது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கனரா பேங்க் முன்னாள் சீனியர் மேனேஜர் சுந்தரம் குடும்பத்தினர், இந்தியன் பேங்க் முன்னாள் அதிகாரி ராமபத்ரன், எல்ஐசி மூர்த்தி, சுத்தமல்லி ராமசுப்பிரமணியன், மேல திருவேங்கடநாதபுரம் வெங்கடாச்சலபதி கோவில் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் சீனிவாசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
Lingam நிர்மலபாசித சோபிதலிங்கம் ஜன்மஜதுர்க்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம் தேவமுனி பிரவராச்சிதலிங்கம் காமதகம் கருணாகரலிங்கம் ராவணதர்ப்ப விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம் சர்வசுகந்தி சுலேபிதலிங்கம் முக்தி விவர்தன காரணலிங்கம் சித்தசுராசுரவந்திதலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம் கனகமகாமணிபூஷிதலிங்கம் பணிபதிவேஷித சோபிதலிங்கம் தட்சசுயஜ்ஞ விநாசகலிங்கம் டம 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 டமரோ பாஜே டம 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 டமரோ பாஜே திமிதக திமிதக மிருதங்க பாஜே ஹர ஹர மகாதேவா ஹர ஹர மகாதேவா ஹர ஹர மகாதேவா ஹர ஹர மகாதேவா. ஓம் நம சிவாய சிவாய நமோ.
ஓம் நம சிவாய சிவாய நம. சிந்துராஜாதிதீரம் பஜே மார்கபந்தும் சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவேச சம்போ சம்போ மகாதேவ தேவ ஆப்யய்ய வைவேந்திரகீதம் ஸ்தோத்திரராஜம் படேத்யஸ்ய பக்த்யா பிரயாணே தஸ்யார்த்த சித்திம் விதத்தே. மார்கமத்தியே பயம் சாசு தோஷோ மகேஷ சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவேஷ சம்போ சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவ.